ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னா உங்களை மாதிரி சமீப காலத்துல வந்து அதிகபட்சமான அவதிகள் பட்ட ராசி யாரும் கிடையாது. திரும்பிய பக்கமெல்லாம் அடி. இந்த பத்தாம் இடத்துல இருந்து சனி செஞ்சாரு பாருங்க, உங்களை கொஞ்சம் நஞ்சமா செஞ்சாரு. வேலையில போனா அங்க பிரச்சனை, வியாபாரத்துல போனா அங்க பிரச்சனை, ஒரு தொழிலை ஆரம்பிக்க போறோம் அங்க பிரச்சனை, எங்க போனாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. மனசு நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, முன்னேற்றம் இல்லை, வருமானம் இல்லை, ஏதாகிலும் ஒரு குறைபாடு இருந்துகிட்டே இருக்கு. எப்படா இந்த நிலை மாறும், நம்ம வாழ்க்கையில் நல்ல நிலை வராதா, ஒரு பெரிய புலம்பல் இருந்துச்சு உங்கள்கிட்ட. பத்தாம் இடத்து சனி நிறைய பேரை ரிஷபராசினரை புலம்ப வைத்து விட்டார். ஒரு உச்சத்தில் இருந்தவர்களை கூட பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இறக்கி தலைக்குனிவை ஏற்படுத்தினார். நானே என்னுடைய ஜோதிட அனுபவத்துல நிறைய பார்த்துக்கிட்டு வரேன். கடந்த பத்தாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்த காலத்தில் நிறைய பேருக்கு வேலை பறி போயிருக்கு, நிறைய பேருக்கு எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கு. இருந்த வேலையே நிலைக்குமா நிலைக்காதான்ற கேள்வி வேற பல பேருக்கு இருக்கு. என்ன காரணம்னா உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறதோ அதற்கேற்ற பலன்களை வழங்கிடக்கூடிய சனி பகவான். ஒரே ஒரு விஷயம் தாங்க, அவர் சிவபெருமானை கூட விட்டு வச்சது கிடையாதுங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில சந்திர பகவான் உச்சமடைகிறார், சிவபெருமானை பத்தி சொல்றேன். சிவபெருமானுக்கு ஏழரை சனிக்குரிய காலகட்டம் வருதுங்க. சிவபெருமானுக்கு இவரை எல்லாம் போற்றி வணங்கிடக்கூடியவர், இவரை உருவாக்கி வைத்தவர், இந்த பணிகளை செய்வதற்காக இவரை உருவாக்கி வைத்தது சிவபகவான் தான். அந்த சிவபெருமானுக்கு ஏழரை சனிக்குரிய காலகட்டம் வருது. அவருக்கு ஒரு சோதனை பண்ணி பார்க்க ஆசை வருது. இவன் நம்மளை என்ன பண்ணிட போறான் அப்படின்னு ஒரு குகைக்குள்ள போறாரு. குகையை மூடிக்கிறாரு, தியானத்துல உட்கார்றாரு. தியானத்தை முடிஞ்ச ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவர் கண்ணை விழிக்கிறாரு. நம்முடைய காலகட்டம் ஏழரை வருடம் என்பது வேற, அவருடைய காலகட்டங்கள் ஒரு ஏழரை நொடியில போயிடலாம், புரியுதுங்களா? வினாடியில போயிடும். கண்ணை விழிக்கிறாரு, குகைக்கு உள்ளே வெளியில வராரு. வெளியில வரும் பார்த்தீங்கன்னா வாசல்ல வந்து நிற்கிறாரு சனீஸ்வரன். அப்போ அவர் சிவபெருமான் கேட்கிறாரு, உன்னை என்னால் பிடிக்க முடிந்ததா? உன்னை என்னால் பிடிக்க முடிந்ததா? என்னையா உன் வேலை அப்படின்னு கேட்கிறார். அப்ப சொல்றாரு, ஐயனே, நான் உங்களை பிடித்த காலகட்டத்தினால்தான் நீங்கள் தனிமைப்படுத்திக் கொண்டு உலக பந்தங்களிலிருந்து விடுபட்டு இருந்தீங்க. அந்த காலம் இந்த நொடி முடிந்தது. முடிந்த பிறகுதான் நீங்க வெளியில வரீங்க. இதை யார் வெற்றி பெற்றது, யார் கடமை சரியாக செய்தது என்பதை தாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் சொல்றார்.
அப்போதான் சிவபெருமானுக்கே பொறி தட்டுது, இவன் வேலையை ஒழுங்காக தான் செஞ்சிருக்கான், நாம தான் அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த காலகட்டத்தில் அவருடைய பணிகள் மிக சரியாக இருக்கு, மிக சரியாக செய்துட்டு வராரு. உடனே என்ன பண்றாருன்னா, இந்த ஒன்பது கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு பட்டத்தை சனி பகவானுக்கு ஈஸ்வர பட்டத்தை கொடுத்து அருளுகிறார். அதான் சனீஸ்வரனாக மாற்றம் பெறுகிறார் சனி பகவான். அந்த காலகட்டம் முதல் சனி என்றாலே ஒரு நடுக்கம் ஒவ்வொருவருக்குமே இருந்தே தீரும். ஏன்னா எல்லாவற்றுக்கும் மேல இன்னொரு விஷயம் இருக்கு. ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். ஒரு இரண்டே கால் நாள் மட்டும் ஒரு கிரகம் சந்திராஷ்டமம் ஆகுது, சந்திர பகவான். அந்த இரண்டே கால் நாள் மட்டுமே நம்மை போட்டு புரட்டி எடுத்து போகுது. சந்திராஷ்டம நாளில் போட்டு புரட்டி எடுத்தது, அது பிறகு மாறுது, நிலைமை மாறுது. இப்படி ஒவ்வொரு கிரகமும் சஞ்சரிக்கின்ற இடத்திற்கேற்ப பலன்களை குறைந்த காலத்தில் வழங்குவதால் பெரிய வலிகள் நமக்கு கிடையாது. ஆனால் சனீஸ்வர பகவானுடைய காலகட்டம் என்பது இரண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசிக்குள்ள சஞ்சரிப்பது. இரண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசிக்குள் சஞ்சரித்து பலன்களை அவர் வழங்குகின்ற போது அது கெடு பலன்களாக இருந்தால் மிக அதிகபட்சமான கெடு பலன்களாக இருக்கும். யோகமான பலன்களாக இருந்தால் அதிகபட்சம் யோகமான பலன்களாக இருக்கும். அப்படித்தான் பத்தாம் இடத்துல சஞ்சரிச்சு அவர் தான் உங்களுக்கு ஜீவனாதிபதி, ஜீவனத்துக்கு காரணமே அவர் தான். புரியுதுங்களா? அவர் பத்தாம் இடத்துல சஞ்சரித்த போது உங்களுடைய உத்தியோகத்தில் நிறைய சங்கடங்களை ஏற்படுத்தியிருப்பார், வியாபாரத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தியிருப்பார், வருமானத்தில் சங்கடத்தை ஏற்படுத்தியிருப்பார். எல்லாமே நீங்கள் செய்த கர்ம வினை. என்னது? எல்லாமே நீங்கள் செய்த கர்ம வினை. என்ன செய்திருக்கீங்களோ அதற்கேற்ற பலனை அவர் கொடுத்திருக்கார். புரியுங்களா? இப்போதான் ஒரு மூச்சு விடக்கூடிய அளவிற்கு இந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கின்ற சனி பெயர்ச்சி உங்களுக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார் சனி பகவான். ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குங்க உங்களுக்கு. இப்போ மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும். பொதுவா லாப சனியில் யோகங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கும், வருமானம் அதிகரித்துக் கொண்டிருக்கும். ஒரு தொழிற்சாலை சொந்தமா இருக்கு உங்களுக்கு, மூடி வச்சிருக்கீங்க, இப்ப திறப்பு விழா மறுபடியும் பண்ணுவீங்க, மறுபடியும் இயந்திரங்கள் ஓடும். ஒரு தொழிலை முடக்கி வச்சிருக்கீங்க, தொழில் மீண்டும் இயங்கும். புரியுதுங்களா? ஒரு உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்கும். இப்போ பொருளாதார நெருக்கடி அந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். இந்த போற இடம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வீடுங்க அது. ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். புரியுதுங்களா? உங்களுக்கு கௌரவத்தையும் செல்வாக்கையும் அந்தஸ்தையும் பொருளாதார நிலையில் உயர்வினையும் கொடுத்திடக்கூடிய இடத்திற்கு சஞ்சரிக்க போகிறார் சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் லாப சனியாக. நல்லா புரிஞ்சுக்கணும், லாப சனியாக. இந்த இடத்துல எதுக்காக இதை அழுத்தி சொல்றேன்னா, பணம் வருங்க. எப்படி பணம் வரும்?
கணக்கில்லாம பணம் வரும். இப்படி சொல்ல கணக்கில்லாம பணம் வரும், ஆதாயம் வரும், சந்தோஷம் இருக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடம் என்பது சந்தோஷத்துக்குரிய இடம், புரியுதுங்களா? இந்த பெரியவர்களால் ஆதாயம் அடையக்கூடிய மூத்த சகோதரர்களால், புரியுதுங்களா? இளைய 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 அப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கு, புரியுங்களா? எல்லாமே கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சுகம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். இன்னொரு பார்வை நீங்க பார்க்கணும். என்னன்னா, இந்த பார்வையில சஞ்சரிச்சிட்டாரு, இனிமேல் நமக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த நேரத்துல அவருடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு. இப்போ ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான்னா, பெண்ணாகட்டும் ஆணாகட்டும், ஒரு பாதையில போயிட்டு இருக்கும்போது அங்கதான் பார்வை புற போயிட்டு இருக்கும். வருமானம் வருமானம் வருமானம், உழைப்பு உழைப்பு உழைப்பு. அப்படி செய்கின்ற போது என்ன ஆகுன்னா நம்முடைய உடல்நிலையில் கொஞ்சம் சங்கடம் ஏற்படும். ஏன்னா அவருடைய மூன்றாம் பார்வை உங்க ராசிக்கு, நல்லா புரிஞ்சுக்கிங்க, அது கணக்கு போட்டு பாருங்க. உங்க ராசிக்கு சனி பகவானின் மூன்றாம் பார்வை உங்க ராசிக்கு. உடல்நிலையில் கொஞ்சம் கவனமா இருங்க. பணத்தை மட்டும் தாங்க பார்க்க முடியும். இப்போ பணத்தை பார்க்கலாம், பிரச்சனை இல்லாம இருக்கலாம். சொந்த நலனில் உடல் நலனில் பிரச்சனை ஏற்படலாம், புரியுதுங்களா? அதை கவனமா இருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஏழாம் பார்வை, அவருடைய சனி பகவான் ஏழாம் பார்வை எங்க விழுதுன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பொதுவாக சனி பகவான் பார்க்கின்ற இடம் கெடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ ரொம்ப எச்சரிக்கையா ரொம்ப பொறுப்போடு நீங்க இருக்கணும்னா உங்க பிள்ளைகளை கவனமாக பார்த்துக்கணும். சொத்துகளில் கவனமாக இருக்கணும். வாங்கி வச்ச சொத்துகள் இருப்பாங்க, அதை கம்பி கட்டி வச்சுக்கணும், இல்லை பட்டா போட்டு வச்சுக்கணும், எல்லாத்தையும் உஷாரா வச்சுக்கணும், புரியுதுங்களா? இன்னொரு விஷயம், அஞ்சாம் இடத்தை வந்து காதல் ஸ்தானம் சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அந்த இடத்துல பார்க்குறாரு. தப்பி தவறி கூட நீங்க அப்படி ஒரு விஷயத்துக்குள்ள போனீங்கன்னா, சின்ன பிள்ளையா இருந்தா போயிடலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த பிள்ளைகளை கூட காதல் கை கூடாது. சனி ஆச்சே, சும்மா இருப்பாரா? அங்க ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பாரு. நீங்க வயசான ஆளா இருந்தா, இல்லை பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வயதான இருந்தா உங்களுக்கும் உணர்வுகள் வரும். அந்த கிரகம் அந்த உணர்வை ஏற்படுத்தும். கொஞ்சம் அங்க அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா அது மிகப்பெரிய நெகட்டிவாக உங்களுக்கு மாற்றம் பெற்றுவிடும். புரிஞ்சுக்கணும், எப்படி நெகட்டிவாக மாறிடும். அதனால்தான் அவமானம், இழப்பு, சோதனை, பிரச்சனை என்று சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இப்ப இதை ஏன் நம்ம சொல்றோம்னா, இந்த நிலையினை அவர் ஏற்படுத்துவாரு, இந்த வாய்ப்பு உங்களுக்கு வரும். இந்த காலகட்டத்தில் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். எச்சரிக்கை இல்லாம போயிட்டீங்க, அதனுடைய வலைக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா பெரிய அளவுல நீங்க சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இன்னொரு விஷயம், அவருடைய பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு. இந்த எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம், மறைவு ஸ்தானம், புரியுங்களா? அப்போ லாபம் வந்துகிட்டு இருக்கும், அதுல குறையே இருக்காது. லாபம் வந்துகிட்டு இருக்கும், பணம் வந்துட்டு இருக்கும், செல்வாக்கு இருக்கும். அந்த செல்வாக்கு பணம் வருகின்ற போது ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு மனுஷன் பண்ண தப்பு இருக்குங்களா?
தன்னை கவனித்துக் கொள்ளாதது, தன்னுடைய சுகத்தின் மீது அதிகபட்சமாக நாட்டம் எடுத்துக் கொள்வது, பாதை தவறுவது என்பதெல்லாம் இருக்கும். இங்க என்னன்னா அந்த எட்டாம் இடத்துக்கு சனியுடைய பார்வை வருது. அப்போ உடல்நிலையில் சங்கடத்தை ஏற்படுத்தணும். எட்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால முதல்ல ராசியை பார்த்துட்டாரு, இப்ப எட்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு. உடல்நிலையில் சங்கடத்தை ஏற்படுத்தணும். உடல்நிலையில் சங்கடத்தை ஏற்படுத்தவில்லையா, நல்லா புரிஞ்சுங்க, சங்கடத்தை ஏற்படுத்தவில்லையா, உங்களுடைய செயல்களால், உங்களுடைய தவறான செய்கைகளால், தவறான வழியினால் நீங்கள் அவமானப்பட நேரிடும். அப்போ திரும்ப திரும்ப எச்சரிக்கை, பணம் வருது எச்சரிக்கையா இருங்க, புதுசா சொத்து வாங்குங்க. சனி பகவான் கொடுக்கின்ற சொத்துகள் நிலைக்கும் என்பது பழமொழி, புரியுங்களா? புதுசா சொத்து வாங்குங்க, எதிர்காலத்தை பத்தி யோசனை பண்ணுங்க. இப்ப சந்தோஷம், பாதை தவறுதல், இது எதிர்பார்ப்பு எல்லாம் போயிட்டுன்னு வச்சுங்களேன், உங்க வாழ்க்கையே போயிடும். அது சனி பகவானே அந்த வேலையை செஞ்சு முடிப்பார். இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகமான காலகட்டம். இது போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி மேலே முன்னேறி செல்வது உங்களுடைய கையில் தான் இருக்கு. அதற்குரிய வழிகாட்டுறது தான் இது. மீண்டும் அடுத்த பதிவில் விரிவாக சந்திக்கிறேன். சின்ன சின்ன பிரச்சனை வருகின்ற போது சனீஸ்வர வழிபாட்டை கையில் எடுங்க. ஒரு முறையா திருநள்ளாறு போயிட்டு வாங்க. தொடர்ந்து சனீஸ்வர வழிபாடு, சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபமேற்றி சனீஸ்வரை வழிபடுவது என்பது உங்களுக்கு சங்கடத்தை போக்கும். மீண்டும் சந்திப்போம்.